எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து ஒரு பாடலை பார்க்கலாம். You are the solitary witness of all that is. You are the solitary witness of all that is. Solitary witness என்றால் நீ ஒருவன்தான் பார்த்து கொண்டிருக்கிறாய், நீ ஒருவன் தான் சாட்சி. இந்த உலகத்தில் ஒரே ஒரு சாட்சி இருக்கிறார், நீ ஒருவன் மட்டும்தான். ஏனென்றால் இருப்பது ஒன்றே ஒன்று, அந்த ஒன்றுக்கு நீ ஒருவன் தான் சாட்சி. மிச்சம் எல்லாமே மாயைகள். இருப்பது ஒன்றே ஒன்று, அதற்கு நீ ஒருவன் மட்டும்தான் சாட்சி. மற்றவை எல்லாமே மாயை, எல்லாமே உனது மனம் எண்ணங்கள் உருவாக்கியவை. அந்த மனமும் எண்ணங்களும் நீங்கினால் மிச்சம் இருப்பது ஒன்றே ஒன்று, அந்த ஒன்றுக்கு சாட்சியாக நீ ஒருவன் மட்டுமே என்கிறார் அஷ்டவக்கிரர். இது உங்களுக்கு புரிந்தால் புரிந்து கொள்ளுங்கள், புரியாவிட்டால் விட்டு விடுங்கள். இதனால் ஒன்றும் கெட்டுப் போவதில்லை. ஆதிசங்கரர் சொல்லியது போல இந்த உயரிய கருத்துக்கள் தத்துவங்கள் எல்லாமே புத்திசாலிகளின் பொழுதுபோக்கிற்காக உருவாக்கப்பட்டவை. Your only bondage is not seeing this truth. இதை நீ உணராதனால் நீ கஷ்டப்படுகிறாய் என்கிறார் அஷ்டவக்கிரர். உண்மைதான். இருப்பது ஒன்றே ஒன்று, மற்றவையெல்லாம் மாயையினால் உனது எண்ணங்களெல்லாம் உனது மனதினால் உருவாக்கப்பட்டவை. அந்த உருவாக்கப்பட்ட மாயைகள் அழியும் போது நீ இருப்பது ஒன்றே ஒன்று, அது நீ, நீ தவிர ஒன்றில்லை. அந்த நீக்கு நீதான் சாட்சி. நீதான் இந்த பிரபஞ்சம், நீதான் இந்த இறைவன், நீதான் உருவாக்கியவைகளை நீ உன் மனதினால் எண்ணங்களை உருவாக்கியவைகளை நீக்கிவிட்டால் மிச்சம் இருப்பது என்ன? அது நீ என்று வேறில்லை. அந்த நீக்கு சாட்சியும் நீதே. You are the solitary witness என்கிற அஷ்டவக்கிரர். இதை அறியாமல் உணராமல் இருப்பதனால் நாம் கஷ்டப்படுகிறோம், நாம் வருந்துகிறோம், நாம் துன்பத்தில் வாழ்கிறோம், நாம் இன்பத்தில் வாழ்கிறோம். எல்லாவற்றிலும் நமக்கு மனமும் உடலும் கஷ்டப்படுகின்றன, நொந்து போகின்றன, நூலாகுகின்றன. இந்த அறிவு நமக்கு கிடைத்தால் நமக்கு கஷ்டம் நீங்கிவிடும் என்கிறார் அஷ்டவக்கிரர். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.